ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளை தினம் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரபஞ்ச வசிய நாள். இதோட மைத்திரை முகூர்த்த நேரமும் சேர்ந்து வருகிறது. நீண்ட நாட்களாக உங்களை பின்தொடரக்கூடிய கடன் சுமையிலிருந்து சுலபமாக வெளிவர, கடனை சீக்கிரம் அடைப்பதற்கு சித்தர்களால் நமக்கு சொல்லப்பட்ட நேரம் தான் இந்த மைத்திரை முகூர்த்த நேரம். தீராத கடனில் சிக்கி தவிக்கிறவங்க இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் வாங்கின கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை மட்டும் திருப்பி கொடுத்தா போதும், மொத்த கடன் சுமையிலிருந்தும் நிரந்தரமாக வெளிவரலாம். வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் ஜூன் மாதத்தின் மைத்திரை முகூர்த்த நேரம் எப்போ வருது, இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளை ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பிரபஞ்ச வசிய நாள். இதை தேவதை நாள் அப்படின்னு சொல்லுவோம். ஏழு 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 ஏஞ்சல் நம்பர்கள் ஒன்றாக இணைந்து வருது. இந்த நாளோட நாளைய தினம் மைத்திரை முகூர்த்தமும் சேர்ந்து வரும் அதி அற்புதமான ஒரு நாள். நாளை திங்கட்கிழமை மதியம் இரண்டு ஐம்பத்தி மூன்று மணி முதல் ஐந்து மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் மைத்திரை முகூர்த்த நேரம் இருக்கிறது. இதில் இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் இந்த நேரத்தில் வரும் மத்திய பகுதி ரொம்பவே அதிசக்தி வாய்ந்தது. மதியம் மூணு முப்பத்தி ஆறு மணி முதல் நான்கு பத்தொம்போது மணி வரைக்கும் இதற்கு இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் வாங்கின கடனில் இருந்து ஒரு சிறு தொகையை திருப்பி கொடுத்தா போதும், அந்த கடன் முழுவதுமாக சீக்கிரமாக அடையும். உதாரணத்துக்கு யார்கிட்டயாவது ஒருத்தவங்க கிட்ட ஒரு ரெண்டு லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க. யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்கள்ட்ட இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நூறு ரூபாயாவது திருப்பி கொடுக்கணும். அந்த ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் சீக்கிரமாக அதிவிரைவாக அடையும். அதுதான் இதில் உள்ள ஒரு சூட்சமம். ஒரு சில பேருக்கெல்லாம் இந்த மாதம் மைத்திரை முகூர்த்த நேரத்தில் பரிகாரம் செய்தால் அடுத்த மைத்திரை முகூர்த்தம் வருவதற்குள்ளாகவே கடன் அடையுது. நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நிச்சயமாக இந்த பரிகாரம் கை கொடுக்கும். இப்போ நம்ம ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு நூறுரூவாயோ இரநூறுவாயோ திருப்பி கொடுத்தா சில பேர் வாங்கிக்க மாட்டாங்க. இது போல் பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு மொய் கவரோ அல்லது ஒரு ஆஃபீஸ் கவரோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதன் மேலே யார்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த நபரோட பெயரை எழுதி அது உள்ள ஒரு பிரியாணி இலையை வைத்து நூ ஒரு நூறுரூவாயோ அல்லது இரநூறுவாயோ அந்த கவரில் போட்டு வச்சுருங்க. இந்த பிரியாணி இலையில் வாங்கின கடன் அடையணும் அப்படின்ட்டு அந்த குறிப்பிட்ட நபரின் பெயரையும் எழுதி அந்த குறிப்பிட்ட தொகையும் எழுதி வைங்க. ஒரு வீட்டு லோன் அடையணும், இல்லை பைக் லோன் அடையணும், இல்லை யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருக்கீங்க இதை அடையணும், இன்னாரோட பேர் சொல்லி உதாரணத்துக்கு ஒரு திவாகர் இல்லை ரமேஷ் இவங்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, அவங்க பேரை எழுதி இவ்வளோ கடன் இருக்குது, ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ இல்லை ரெண்டு லட்சமோ கடன் அடையணும் அப்படின்னு சொல்லி கூட எழுதலாம். இந்த கடன் சீக்கிரமாக அடையணும் அப்படின்ட்டு மைத்திரை முகூர்த்த நேரத்தில் பிரபஞ்சத்திட்ட ஒரு மூணு நிமிஷம் பிரார்த்தனை வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய அந்த கடன்கிறத அடையும். திங்கட்கிழமை நீங்கள் வந்து ஆஃபீஸ் போவீங்க, இல்லை வெளியிடத்தில் வெளியிடங்களுக்கு போகலாம். எந்த இடத்துல இருந்தாலும் செய்யல சரி, கையில் ஒரு மொய் கவரோ மொய் கவரும் ஒரு பிரியாணி இலையும் இருந்தாலே போதும். கூடுதலாக பச்சை கற்பூரம் இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சிடலாம். அப்படி இல்லைன்னாலும் தேவையில்லை. இந்த பரிகாரத்தை இருந்த இடத்துல இருந்து ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இவ்வளோதான் பரிகாரம். இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுடைய கடன் தீரும். இதை வந்து லோன் அடைக்கிறதுக்கு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். பைக் லோன், வீட்டு லோனு, நகை கடன், பர்சனல் லோனு, எந்த லோன் வாங்கியிருந்தாலும் அந்த கடன் சீக்கிரம் அடையணும் அப்படின்னு கூட நீங்கள் பிரார்த்தனை வைக்கலாம். ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த நாள். இப்பரிகாரத்தை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நாள்பட்ட கடனையும் சீக்கிரமாக அடையும். நாளைய தினம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடைபெறுது. கும்பாபிஷேகத்தை பார்ப்பதுங்கிறது கோடி பலனை கொடுக்கும். கும்பாபிஷேகத்தை பார்க்க இயலாதவங்க கூட கும்பாபிஷேகம் முடிந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்குள், அதாவது மண்டல பூஜை முடியறதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நாளைய தினம் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. வீட்டில் இருக்கிறவங்க திருச்செந்தூர் போய் கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியவங்க நீங்கள் போய் பாருங்கள். முடியாதவங்க நீங்கள் வீட்டிலேயே இதை செய்யலாம். அந்த திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய வீட்டில் இந்த முறையில் முருகப்பெருமானை முழு மனதோட வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் முருகப்பெருமானின் சிலையோ அல்லது வேலோ இருந்துச்சு அப்படின்னா அபிஷேகம் செய்யுங்க. அதில் வந்து ஒரு சிறப்பான தீர்த்தத்தை பயன்படுத்தி அபிஷேகம் செய்யணும். இந்த தீர்த்தம் வந்து வேறு ஒன்றும் இல்லை, வில்வ இலை தீர்த்தம். ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. அதில் வில்வ இலையை போட்டு மூடி வச்சிடுங்க. அந்த வில்வ இலைகள் குறைஞ்சது ஒரு மணி நேரம் அந்த தண்ணீரில் ஊறட்டும். இந்த தீர்த்தத்தை நாளை ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் சிலைக்கோ வேலுக்கோ அபிஷேகம் செய்யுங்க. ஒருவேளை வில்வ இலை கிடைக்கலன்னா சுத்தம் பா சுத்தமான பசும்பாலால் நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு முன்னாடி சர்க்கோண கோலம் போட்டு சரவண பவ எழுதி ஆறு நெய் தீபங்களை வடக்கு திசை பார்த்தவாறு ஏற்றி வைங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நூற்றி எட்டு முறை நீங்கள் சரவண பவ நீங்கள் வந்து சொல்லலாம். அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை நம்முடைய தலையிலும் வீட்டிலும் தெளித்து கொள்ளலாம். இப்படி கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய நேரத்தில் நம்ம முருகப்பெருமானை முழு மனதோட வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மனசு மனசுக்குள்ளேயே கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்வது தான் சிவபெருமான் முதல்ல ஆட்கொண்டார் அப்படிங்கிறது நம்மளை நமக்கு தெரிந்தது. நம்மால் நேரில் போயிட்டு கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்ய முடியலைனாலும் வீட்டிலேயே இந்த முறையில் தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யலாம். கண்டிப்பாக முருகப்பெருமானின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நாளைய தினம் பிரபஞ்ச வசிய நாள். நம்ம நினைத்தது ஏழு நாட்களில் நடக்கிறதுக்கு நாளைய தினம் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு டைரி, ஒரு நோட்டு புத்தகம், எதுவோ சுத்தமான பேப்பராக இருக்கணும். அதில் உங்களுடைய வேண்டுதலை ஏழு முறை நீங்கள் எழுதணும். வேண்டுதல் வந்து ஆசை, உங்களுடைய வேண்டுதலாக இருக்கலாம், நிறைவேறாத ஆசையாக இருக்கலாம், எது வேணாலும் நீங்கள் எழுதலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் எழுதும் பொழுது அது நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதணும் ஏழு முறை. உதாரணத்துக்கு நம்ம வந்து வேலை கிடைக்காம அவதிப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நல்ல வேலை கிடைச்சிருச்சுன்னு எழுதி அந்த வேலைக்கு நம்ம வந்து தினமும் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏழு முறை எழுதணும். இது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் தீர எந்த கோரிக்கை வேணாலும் நீங்கள் எழுதலாம். ஆனால் அது வந்து பாசிட்டிவாக எழுதணும், நடந்த மாதிரி எழுதணும். ஆரோக்கியம் பெறணும், திருமணம் நடக்கணும், இப்படி எது வேணாலும் எந்த கோரிக்கையாக இருந்தாலும் ஒரு கோரிக்கையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. நான் நாளைய தினம் ஒரு வெள்ளை பேப்பரில் ஏழு முறை எழுதிட்டு ஒரு ஏழு நிமிஷம் அந்த நல்லது நடந்து முடிச்ச மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. கண்களை மூடி ஒரு ஆழ் மனதில் இது வந்து நான் இந்த நல்லது நடக்கும் அப்படின்னு ம மனசில் நீங்கள் நம்பணும். ஒரு நல்லதுக்காக மட்டும் வேண்டிக்கோங்க. நாளை காலை ஏழு மணிலேருந்து ஏழு பது பதினேழு மணிக்குள்ளே இந்த பிரார்த்தனையை நீங்கள் பிரபஞ்சத்திட்ட வைங்க. காலையில் இந்த நேரத்தை தவற விட்டீங்கன்னா மாலை ஏழு மணிலேருந்து ஏழு பது பதினேழு மணிக்குள்ளே இந்த ப பிரார்த்தனையை நீங்கள் பிரபஞ்சத்திட்ட வைக்கலாம். வழிபாட்டை முடிச்சுட்டு கரு கடைசியாக இவ்வளோ நல்லதையும் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஏழு முறை சொல்லுங்கள். நன்றி சொன்ன பிரபஞ்சம் நிச்சயமாக அந்த நன்றி கடமைக்காவது உங்களுக்கு வேண்டியதை வாரி கொடுக்கும். அதி அற்புதம் வாய்ந்த நாள். நாளைய தினத்தை தவற விடாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு சீக்கிரமாகவே கொண்டு வந்து சேர்க்கும். அற்புதமான நாள் நாளைய தினம், ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. நாளைய தினத்தை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த மைத்ரி முகூர்த்த நேரத்தையும் தவற விடாதீங்க. நாளை காலை அந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தையும் தவற விடாதீங்க. ஏழு பதினேழு அந்த பிரபஞ்ச வசிய நேரத்தையும் தவற விடாதீங்க. பயன்படுத்திக்கோங்க, நல்லதே நடக்கும். நன்றி.